வீர வரலாற்று அப்படின்னு போனோம்னா அதுல நிறைய இருக்கு. இப்போ எங்க பேர்லயே எடுத்துக்கிட்டா, இப்போ கடைசியில எங்க பேர் கடைசியில ஐயன்ங்கிற ஒரு பட்டம் உண்டு. அது வந்து எட்டயபுரம் ஆஹ், ஊ இந்த சமஸ்தானம் இதை அது இங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ண ஒரு அந்த ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்ல வந்து அந்த எஸ்டாப்ளிஷ் பண்ண ஒரு அந்த ராஜா வந்து அப்போ அந்த பாண்டிய மன்னரோட ஆஹ், இந்த எரநீல் அப்படின்னு ஒரு கோட்டை இருக்கு இந்த திருவனந்த ஆமா, அங்க போய் அவங்க சண்டை போட்டு அந்த அ, அ, பாண்டியர்களும் அங்க வந்து படையை திரட்டி அங்க கொண்டு போனாங்க.
ஆமா ஆமா. ம் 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 ம். ஆமா, இரணியல். ஆமா ஆமா. ம். ஆ
ஸோ அப்போ போகும்போது நாங்களும் அவங்க அவங்களோட சேர்ந்து அஹ், படையை கொண்டு போய் அங்க சண்டை போட்டு ஜெயிச்சு அந்த அந்த கோட்டையை ஜெயிச்சு நாங்க வெற்றிகரமாக திரும்பி வந்து கொண்டு இருக்கும்போது வந்து அஹ், ஒரு அங்க அந்த டிஃபீட் ஆன அந்த சோல்ஜர்ஸ் கொஞ்சம் பேர் ஸ்ட்ராக்லர்ஸ்ன்னு சொல்லி அப்படி டெசர்டர்ஸ்ன்னு இருப்பாங்க இல்லையா, அங்க ஒருத்தர் வந்து அந்த மாதிரி ஒரு மறைமுகமா இருந்து ஒரு அம்பு விட்டு அந்த ராஜாவை கொன்னுட்டாரு.
ஓகே ஓகே. ம் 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 ம். உங்களுடைய உங்களுடைய முன்னோர்.
என்னுடைய என்னுடைய முன்னோர்கள்.
ஆமா.
அப்போ அவர் இறந்து போனப்போ அந்த அந்த செய்தியை கேட்ட அந்த பாண்டிய மன்னர் வந்து ரொம்ப எங்களை எங்களுக்காக வந்து சண்டை போட்டு இந்த மாதிரி அவரு உயிரை தானம் பண்ணிட்டாரு அப்படின்ட்டு வந்து அவரு அந்த கழுகுமலை அந்த ஊரும் அந்த கோயிலும் அப்படியே வந்து எங்களுக்கு வந்து ஒரு ரத்த மானியமா கொடுத்து அப்போல இருந்து தான் வந்து இப்போ எங்களுக்கு எப்போ எட்டயபுரம்னு வந்தோமோ அந்த டைம்லயே எங்களுக்கு வந்து கழுகுமலையும் வந்தது வந்தது.
ம். தியாகம் பண்ணியிருக்காரு. ஆ. ம். கழுகுமலையும் உங்ககிட்ட தான் இருந்தது. ஆமா. ஓகே.
அது அது அந்த ஒரு அது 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 போல இப்போ நிறைய சில பட்டங்கள் பாண்டியர் பாண்டியராஜாக்கள், இப்போ ஜெகவீரங்கிற பட்டமும் வந்து பாண்டியராஜாக்கள் கொடுத்த பட்டம் தான்.
ம்.
இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து உதவியாக இருந்து நிறைய ஒரு போர்கள்ல போர்கள்ல ஜெயிச்சு கொடுத்து ஒரு ஒரு சில இடத்துல அவங்க வந்து ரொம்ப கொஞ்சம் இது ஒரு சண்டை ஒரு ஒரு போர் ஒரு படை அப்படின்னு தேவைப்படும் போது போய் அங்கே ஒரு உதவியாக இருந்து அங்கே ஜெயிச்சு கொடுத்தனால ஜெகவீர, சுந்தர பாண்டிய இதெல்லாமே வந்து பாண்டிய ராஜாக்கள் கொடுத்த பட்டம் தான்.
ஓ. ம் ம். ஓ, போர்கள்லாம் ஜெயிச்சு கொடுத்ததுனால கொடுத்த. ம் ம். ஆ.